பக்தியுடன் வரவேற்கின்றது Srinath Bhakti Media. இந்த பதிவில் நாம் பார்க்க போவது dharmapuri க்கு அருகில் அதியமான் கோட்டையில் உள்ள ஆயிரத்தி இருநூறு வருடம் பழமை வாய்ந்த தட்சிணகாசி எனும் தென்காசி காலபைரவர் சுவாமி திருக்கோவில். இது கால பைரவருக்கென தனித்திருத்தலமாக விளங்கக்கூடிய ஸ்தலமாகும். இந்த ஸ்தலம் நம் கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்றக்கூடிய ஸ்தலமாகும். நம் பல்வேறு பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஸ்தலமாகும். அனைத்து தடைகளையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஸ்தலமாகும். பல்வேறு அற்புதங்களும் மகிமைகளும் வாய்ந்த இந்த ஸ்தலத்திற்கு பனிரெண்டு வாரம் ஞாயிற்றுக்கிழமை, மூன்று theipirai ashtami, மூன்று அமாவாசை, மூன்று பௌர்ணமி ராகு கால வேளையில் பூசணிக்காய் தீபமேற்றி எலுமிச்ச மாலை சாற்றினால் என்ன பலன்? அரளி மாலை சாற்றி வழிபாடு செய்தால் என்ன பலன்? தேங்காயில் மட்டும் தீபமேற்றி முந்திரி மாலை சாற்றினால் என்ன பலன்? எலுமிச்ச பழ தீபமேற்றி மூக்குக்கடலை மாலை சாற்றினால் என்ன பலன்? மஞ்சள் மாலை சாற்றினால் என்ன பலன் என்பதை இந்த கோவிலின் வரலாற்றுடன் இந்த பதிவில் விரிவாக காண்போம்.
நீங்க தரிசனம் செய்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு dharmapuri மாவட்டம் அதியமான் கோட்டை ஆயிரத்தி இருநூறு வருடம் பழமை வாய்ந்த அதியமான் மன்னரால் ஸ்தாபிக்கப்பட்ட அருள்மிகு தக்ஷணகாசி என்று சொல்லக்கூடிய தென்காசி காலபைரவ சுவாமி திருக்கோவில். காலபைரவர் தனித்திருத்தலமாக விளங்கக்கூடிய திருத்தலம் இந்த திருத்தலம் அதியமான் கோட்டை காலபைரவர் அதியமான் மன்னரால் ஸ்தாபிக்கம் செய்யப்பட்டது. இந்த கோவில்ல என்ன முதல் சிறப்பு என்றால் காலபைரவர் தனி திருத்தலமாக இருக்கிறது சிறப்பு. ஒரு கோவில்னா விநாயகர் இருப்பார், அந்த விநாயகர் கூட இல்லாம இருக்கிறது தான் இங்கே சிறப்பு. ஆதி அந்தம் பரம் பொருள் எல்லாமே இங்க பைரவர் மட்டுமே. இந்த கோவில்ல மிக சிறப்பானது காலபைரவர் தனித்திருத்தலமாக இருக்கிறது விசேஷம். இந்த கோவில் உருவான வரலாறு சுருக்கம் என்னவென்றால், செவி வழி தகவலாக வரக்கூடிய தகவல் என்னவென்றால், ஒன்பதாம் நூற்றாண்டு அதியமான் மன்னர் காலத்தில் அதியமான் ராஜாங்கத்தில் சில குறைகள் சில சங்கடங்கள் அவருக்கு வந்திருக்கும் பட்சத்தில் அது தீர்க்க முடியாத நிலையிலே அதியமான் மன்னர் ஆஸ்தான ஜோதிடரை அழைத்து இதற்கு என்ன பிராயச்சித்தம் பரிகாரம் என்று சொல்லுங்கள் என்று ஆஸ்தான ஜோதிடர் கேட்கும் பொழுது அந்த ஆஸ்தான ஜோதிடர், ஐயா, நமது அதியமான் கோட்டை எல்லையிலே காலபைரவரை தனித்திருத்தலமாக ஸ்தாபிக்க வேண்டும். ஸ்தாபித்து அந்த திருக்கோவில் மகாமண்டபத்திலே ஒன்பது கோள்களின் நவக்கிரக சக்கரங்களை அமைக்க வேண்டும். அமைத்து பூஜை செய்தீர்களானால் இந்த தோஷம் நிவர்த்தியாகி உங்களுக்கு அனைத்திலும் வெற்றி ஜெயம் கிடைக்கும் என்று சொல்றாங்க.
அதை சொல்லிட்டு, ஆனால் காலபைரவர் தனித்திருத்தலமாக எங்கேயுமே இல்லை, வாரணாசியில் மட்டும் காசியில் மட்டும்தான் இருக்கிறது. அதனால அங்க போய் பூஜை செய்து கங்கை பூஜை செய்து கங்கை நதிக்கரையிலேயே விஸ்வநாதரையும் விஷாலாட்சி அன்னபூர்ணியும் காலபைரவரும் தரிசனம் செய்து அங்கே பூஜை செய்து அங்கிருந்து எடுத்துட்டு வந்து இங்கே ஸ்தாபிதம் செய்யணும் என்று ஜோதிடர்கள் அதியமான் ராஜாவுக்கு சொல்றாங்க. அந்த சொல்லுக்கிணங்க அதியமான் ராஜா வாரணாசி சென்று அங்கே பூஜை செய்து அங்கிருந்து திருவுருவ கற்சலை எடுத்துட்டு வந்து இங்கே ஸ்தாபிதம் செய்கிறாரு. கர்ப்ப கிரகத்துல அர்த்த மண்டபம், அந்தரால மண்டபம், மகா மண்டபத்திலே ஒன்பது கட்டங்களாக ஒன்பது நவக்கிரக சக்கரங்களை அமைக்கிறார். அமைத்து பூஜை செய்கிறார். பூஜை செய்த பிறகு அவருக்கு இருந்த இன்னல்கள், தடைகள், சத்ருக்கள், எதிரிகள் எல்லாம் விலகுது. அதன் அந்த நாளிலிருந்து அதியமான மன்னர் இந்த காலபைரவர் தனது திரு குலதெய்வமாகவே விளங்கி குலதெய்வமாக வழிபாடு செய்கிறார். காலை மாலை இருவேளையும் இங்கு வழிபாடு செய்கிறார். காலபைரவருக்கு திரிசூலம் ஒன்றுதான் ஆயுதம். அதியமான் ராஜா இந்த திருக்கோவில்ல வாள் வைத்து பூஜை செய்த அடையாளமாக இன்றைய தினமும் திருக்கோவில் மூலவர் கரங்களிலே வாள் இருக்கும். அது அதியமான் ராஜாவின் ஞாபக சின்னமாக விளங்கக்கூடிய அந்த வாள் இன்றைய தினமும் விளங்குகிறது. இந்த கோவில்ல கருவையில் இருக்கிற பைரவர், அதுக்கப்புறம் பைரவருக்கு அனுகிரகத்தால அதியமான் ராஜா மிக செழிப்பா இருந்து காலை மாலை வழிபாடு செய்தாரு. இந்த கோவில்ல அந்த நவகிரக சக்கரத்தின் வழியாக தினமும் காலை மாலை இரு வேளையும் வந்து தரிசனம் செய்தாரு. அனைத்து காரியம் வெற்றி வாச்சு. இந்த திருக்கோவில்ல காலபைரவர் மூலாலயம் கருவறையில எப்படி இருக்காருன்னா, ரக்தஜ்வால ஜடாதரம் சசிதரம் ரக்தாங்க தேஜோமயம். ரக்த ஜுவாலம் சிவந்த நெருப்பு பிழம்பு தலை மீது ரக்த ஜுவாலம், ஜடாதரம் ஜடாமுடியை கொண்டிருக்கிறார். ரக்தாங்க தேஜோமயம் சிவந்த மேனியாக இருக்கிறார். அஸ்தே கையில் சூலம் கபாலம் டமருகம் பாதாங்குசம் என்று சொல்லக்கூடிய ஆயுதங்களை தாங்கி நான்கு கரங்களோடு நிர்வாணம், நிர்வாணமா இருக்கார். நிர்வாண ஒரு பிறப்பின் மனிதன் பிறக்கும் பொழுது நிர்வாணம், இருக்கும் பொழுது நிர்வாணம். அந்த சொல்லுக்கிணங்க பைரவர் நிர்வாணம், நிர்வாணமா இருப்பார். இங்க இருக்கிற பைரவருக்கு நாய் வாகனம், சுனவாகனம். சுனம் என்றால் நாய், நாய் வாகனம். நாய் வாகனத்திலே நின்று கொண்டு அந்த நாய் என்ன பண்ற, நம்ம நம்ம அந்த பைரவரை தரிசனம் செய்யும் போது நம்மளுக்குள்ள இருக்க தீமைகளை எல்லாம் திங்கக்கூடியது அந்த அசுர சுனவாகனம். அந்த சுனவாகனத்தின் மேல நிர்வாணம், சுனவாகனம், திருநயனம், மூன்று கண்களோடு ஆனந்த கோலாகலம், ரொம்ப தேஜஸ்மயமா மிகவும் சந்தோஷமா ஆனந்த கோலாகலமா வந்தே உலகத்தில் இருக்க அனைத்து வகையான பூத பிரேத பிரம்ம ராட்சச கிண்ண கிம்புர்வ என்று சொல்லக்கூடிய அனைத்து வகையான கெட்ட கிரகங்களையும் அடக்கி ஆட்கொண்டு இருக்கிறவர் தான் பைரவர். இந்த திருத்தலம் அமைந்திருக்கும் இடம் அதியமான் கோட்டை ஈசான மூலை. ஈசான மூலை மசான மத்தியே வாசையே பைரவஹா. மசானம் இந்த பக்கம் மசானம், இந்த பக்கம் மசானம், மசான மத்தியத்துல இருக்கார். வாரணாசியில மசான மத்தியத்துல இருக்கார். அதே போல இங்கேயும் பைரவரை சுற்றி மசானம், மசானமாக இருந்தார். மயானம் அந்த மாதிரி வாசம் செய்கிறார். அப்பேற்பட்ட மிக வரலாறு மிக்க திருத்தலம் இந்த பைரவர் கோவில். இந்த கோவில்ல வந்து வாரணாசி முக்தி சேத்திரம். முக்தி என்றால் எல்லா கடமையும் முடிந்து முக்தி சேத்திரம். வாழும்போது பரிகார சேத்திரம் இங்க தட்சிண காசி. தட்சணம் என்றால் தெற்கு, தென்காசி காலபைரவர். காலபைரவர் தனி திருத்தலம். மற்ற எல்லா கோவில்லையும் பைரவர் இருப்பார். சிவனாலயத்திலையும் பெருமாள் ஆலயத்திலையும் இருக்கார் பைரவர். ஈசான ஒரு கோவில்ல ஒரு அங்கமாக ஈசான மொழியில இருப்பார். ஆனா இங்க மட்டும்தான் தனித்திருத்தலமாக பைரவரே ஆட்கொண்டிருக்கிறார். இவருக்கு நேர காலம் இல்லை, எல்லா காலமும் காவல் காக்கக்கூடியவர், நம்ம கஷ்டங்களை தீர்க்கக்கூடியவர். அதனால கால நேரம் இல்லாம பூஜை நடந்துட்டு இருக்கும். இங்க சிவன் கோவில்ல பெருமாள் கோயில்னா ஒரு காலத்துக்கு மேல கோவில் நடசாத்திட்டா பைர பைரவ வழிபாடு செய்யக்கூடாது. ஆனா இங்க எப்பொழுதும் வழிபாடு செய்யலாம். அந்த மாதிரி ஒரு திருத்தலம் திருத்தலம். இந்த திருத்தலத்துல பைரவர் இடுப்புல எண்ணிக்கையிலையும் அதியமான் ராஜா ஞாபக சின்னமாக சாவி ஒண்ணு இருக்கும். அந்த சாவி அதியமான் ராஜா கோட்டை சாவியை இங்க வைத்து வழிபாடு செய்வாராம். அந்த ஞாபக சின்னமாகத்தான் கோட்டை சாவி இன்னைக்கும் ஒரு சாவி இடுப்புல பைரவர் இடுப்புல இருக்கும். பைரவர் இடத்துல இடுப்புல சாவி இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த கோவில்ல வாள் இருக்கும். வாளும் சாவியும் அதியமான் ராஜா ஞாபக சின்னமாக இருக்கக்கூடிய ஒன்று. இந்த கோவில்ல வந்து பரிகார சேத்திரம் இருக்கும். இந்த கோவில்ல பனிரெண்டு வாரம் ஞாயிற்றுக்கிழமை மூன்று theipirai ashtami தொடர்ந்து வழிபாடு செய்தால் நினைத்த காரியம் கைகூடும் என்பது கைமேல் பலனடைந்த மக்களின் வாக்கு. பனிரெண்டு வாரம் ஞாயிற்றுக்கிழமை மூன்று theipirai ashtami, மூன்று அமாவாசை, மூன்று பௌர்ணமி ராகு கால வேளையிலே இங்கே பூசணிக்காய் தீபமேற்றி எலுமிச்சை மலை மாலை சாற்றினால் இழந்த செல்வங்களை மீண்டும் பெறலாம். எதிரிகள், சத்துருக்கள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேசுகள், பிரச்சனைகள் நிவர்த்தியாகி ஜெயம் கிடைக்கும் என்பது கோவில் சம்பிரதாயம். அதே போல பனிரெண்டு வாரம் ஞாயிற்றுக்கிழமை மூன்று theipirai ashtami, மூன்று அமாவாசை, மூன்று பௌர்ணமி ராகுகால வேளையிலே பூசணிக்காய் தீபமேற்றி அரளி மாலை சாற்றி வழிபாடு செய்தால் சத்துருக்கள், கெட்ட கிரகம் என்று சொல்லக்கூடிய செய்வினை சூழ்வினை நிவர்த்தியாகும் என்பது திருக்கோவில் சம்பிரதாயம். அதே போல பனிரெண்டு வாரம் ஞாயிற்றுக்கிழமை மூன்று theipirai ashtami, மூன்று அமாவாசை, மூன்று பௌர்ணமி நாட்களிலே தேங்காயில் மட்டும் தீபமேற்றி, தேங்காய் உடைத்து பதுனை விட்டு தீபமேற்றி பைரவருக்கு முந்திரி மாலை சாற்றினால் குலவம்சம் விருத்தியாகும். குலவம்சம் விருத்தியாகும். குலத்திலே குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வாரிசுகள் கிடைக்கும் என்பது சம்பிரதாயம். அதே போல பன்னிரெண்டு வாரம் ஞாயிற்றுக்கிழமை மூன்று theipirai ashtami, மூன்று அமாவாசை, மூன்று பௌர்ணமி ராகுகால வேளையிலே இங்கே தீபம் ஏற்றி, தேங்காயில் தீபம் ஏற்றி மஞ்சள் மாலை சாற்றினால் திருமணம் கை, ஆண் பெண் இருவருக்கும் திருமணம் கைகூடும் என்பது சம்பிரதாயம். அதே போல எலுமிச்ச பழம் பன்னிரெண்டு வாரம் ஞாயிற்றுக்கிழமை மூன்று theipirai ashtami ராகுகாலம், மூன்று அமாவாசை, மூன்று பௌர்ணமி ராகுகால வேளையிலே எலுமிச்ச பழத்திலே தீபமேற்றி மூக்கடலை மாலை, கருமூக்கடலை மாலை சாற்றி தேன் அபிஷேகம் செய்தால் அனைத்து வகையான தேர்வுகளிலும் வெற்றி பெறலாம். பரீட்சை, தேர்வு, கல்வி செல்வத்தை கொடுக்குது காலபைரவர். காலபைரவர் கலியுக என்னன்னா நம்மளுக்கு பேட் டைம் குட் டைம், நல்ல நேரம் கெட்ட நேரம், கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக ஆக்கக்கூடிய கலியுக விரதம் காலபைரவன், தனித்திருத்தல பைரவர் என்று ஒரு மிக விசேஷமான பைரவ கஷேத்திரம். இந்த கோவில்ல பிரதிதினம் காலை ஆறு மணிக்கு நடை திறப்பு விஸ்வரூப தரிசனம், பகல் பன்னிரெண்டு மணிக்கு நடை அடைப்பு, மாலை நான்கு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். திருக்கோவில் நடை திறந்திருக்கும் நேரம். இந்த திருக்கோவில்ல பிரதிதினம் ராகுகாலம் என்ன வேலையோ, திங்கட்கிழமை காலை ஏழு முப்பதுல இருந்து ஒன்பது, செவ்வாய்க்கிழமை மாலை மூன்று டு நான்கு முப்பது, புதன்கிழமை பகல் பன்னிரெண்டுல இருந்து ஒன்னு முப்பது, வியாழன் பிற்பகல் ஒன்னு முப்பதுல இருந்து மூணு மணி, வெள்ளி காலை பத்து முப்பது மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, சனிக்கிழமை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி, ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு முப்பது ஆறு மணி வரைக்கும் சிறப்பாக அபிஷேக பூஜைகள் நடைபெறும். பிரதிதினம் ராகு காலத்துல இந்த கோயிலில் சிறப்பு அபிஷேகம், சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இந்த வாரத்துல மிக சிறப்பான பூஜை ராகு கால பூஜை ராகு காலத்துல தான். மாசத்துல theipirai ashtami விசேஷம். பௌர்ணமிலிருந்து எட்டாவது நாள் theipirai ashtami அன்னைக்கு இந்த கோவில்ல சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்கார பூஜைகள் நடைபெறும். theipirai ashtami காலம்பர ஆறு மணிக்கு விஸ்வரூப தரிசனம், யாகசாலையிலே மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், கோ பூஜை, அஸ்வ பூஜை என்று சொல்லக்கூடிய பூஜை நடைபெற்று திருத்தேர் திருக்கோயிலை வலம் வந்து பைரவருக்கும் உற்சவருக்கும் மூலவருக்கும் அறுபத்தி நான்கு வகையான அபிஷேகம், ராஜ அலங்காரம் சிறப்பாக நடைபெறும். அதனைத் தொடர்ந்து தரிசனம். இரவு theipirai ashtami இரவு சரியாக பத்து முப்பது மணி அளவில் சத்ரு சம்மார குருதி பூஜை, ஆயிரத்தி எட்டு கிலோ வரமிளகாய், நூத்தி எட்டு கிலோ மிளகு கொண்டு சிறப்பாக இந்த சத்ரு சம்மார யாக பூஜை மாதம் மாதம் நடைபெறும். வளர்பிறை அஷ்டமி அன்றைக்கு எம்பெருமான் பைரவருக்கு வளர்பிறை அஷ்டமி அமாவாசையிலிருந்து எட்டாவது தினம் வளர்பிறை அஷ்டமி பைரவருக்கு சிறப்பு அஷ்டபைரவர் ஹோமம், ஸ்ரீருத்ர ஹோமம் செய்து உற்சவருக்கு அலங்கார அபிஷேகம் சொல்லக்கூடிய அலங்கார அபிஷேகம் நடைபெறும். அந்த அலங்கார அபிஷேகம் ஆகிட்டு பைரவரை ஊஞ்சல்ல வச்சு ஊஞ்சல் சேவை நடைபெறும். ஊஞ்சல் சேவை நடைபெற்று மகா ஆரத்தி என்று சொல்லக்கூடிய விஸ்வரூப ஆரத்தி பூஜை வெகு விமர்சையாக நடைபெறும். அதே போல ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் தனாகர்ஷ்ண ஸ்ரீசுக்த பூஜை, தனாகர்ஷ ஸ்ரீசுக்த பூஜை மகாலட்சுமிக்கு மூலமான நூத்தி எட்டு வெள்ளி நாணயம் தங்க நாணயத்தை வைத்து ரஜித சொர்ண அர்ச்சனை பூஜை நடைபெறும். இது செல்லும் செழிக்க வேண்டி, வியாபாரம் செழிக்க வேண்டி செய்யக்கூடிய பூஜை. அமாவாசையில் சத்ருபந்தனம் என்று சொல்லக்கூடிய திருஷ்டி கழிக்கும் பூஜை நடைபெறும். திருஷ்டி கண் திருஷ்டி விலக வேண்டி செய்யக்கூடிய பூஜை. பிரதி மாதம் ஆயில்ய நட்சத்திரம் அன்று சர்பசாந்தி, சர்பம் என்றால் நாகம், நாகசாந்தி பூஜை வெகு விமர்சையாக நடைபெறும். ஆயில்ய நட்சத்திரம் மாதம் மாதம் ஆயில்ய நட்சத்திரம் ராகு கேதுக்கும் ராகு கேது பரிகாரமாக சர்பசாந்தி ஆசிலேஷா பலி பூஜை வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த கோயில் மிக சிறப்பானது. அதே போல இந்த திருக்கோவில்ல புஷ்கரணி என்று சொல்ல கங்கா புஷ்கரணி குளம் என்று இருக்கிறது. அந்த கங்கா புஷ்கரணி குளத்துல இப்போ சீரமைச்சிட்டு இருக்காங்க. அந்த கோவில்ல இந்த கோவிலோட புஷ்கரணி திருத்தீர்த்தம் பைரவ கங்கா புஷ்கரணி என்று சொல்லக்கூடிய திருக்கோவில் திருக்குளம் இருக்கிறது. அந்த கோவில் குளம் மிக விசேஷமானது. இப்பேற்பட்ட மிக முக்கியமான பரிகாரத்தலமாக விளங்கக்கூடியது நமது dharmapuri மாவட்டம் அதியமான் கோட்டை காலபைரவர் திருக்கோவில். இந்த கோவில்ல தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா என்று சொல்லக்கூடிய எல்லா மாநிலங்களிலிருந்தும், பாண்டிச்சேரி எல்லா மாநிலங்களிலிருந்தும், வெளிநாட்டிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் பக்தர்கள் வந்து கொண்டிருக்காங்க. தரிசனம் செய்து எல்லாம் அல்ல பைரவன் திருவருளை பெற்றுக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். அதனால பக்தருடைய அனைவரும் வந்து எல்லாம் அல்ல ஐயன் பைரவன் திருவருளை பெற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருக்கோவில் அர்ச்சகர் ரா கிருபாகரன் குருக்கள். அசிதாங்கோரூரோ சண்டோ குரோதன பைரவா உன்மந்திரோ கபாலிகோ பீஷணோ சம்மார பைரவா ஸ்ரீ பைரவா. எல்லாம் அல்ல பைரவன் திருவிழாலே Srinath Bhakti Media சேனல் வெகு விமர்சையாக இந்த அஷ்டமி நாளிலே நம்மளுக்கெல்லாம் இந்த பைரவனின் திருப்பெருமையை எடுத்துரைத்திருக்காங்க. அவர்களுக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் நன்றி.
மேலும் பல ஆன்மீக தகவல்களை காண Srinath Bhakti Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.